ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல எந்தெந்த ராசிகளுக்கு நல்லபடியாக நடக்க போறது, எந்தெந்த ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். முக்கியமாக ஒரு நாலு கிரகங்களோட சுழற்சிகள் தான் சொல்கிறது, குரு, சனி, ராகு, கேது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சுப கிரகம்னு கருதப்படக்கூடிய சு குரு பகவான் உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில், வருட ஆரம்பத்தில் மிதுனத்தில் வக்ரகதியில் இருக்கார். அப்புறம் மார்ச் மாதம் அவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க ஜூன் மாதம் அவர் அப்படியே கடகராசிக்கு வந்து உச்சம் அடைகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரே வந்து அதிசாரமாக சிம்மராசிக்கு வர்றார் நவம்பர் மாதம். டிசம்பர் மாதம் அங்கேயே வக்ரம் ஆகிறார். அதுக்கு அடுத்தபடியாக ராகு கேது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதே கும்பம் சிம்மத்தில் தான் இருக்காங்க. அவங்க டிசம்பர் மாதம்தான் மகரத்துக்கும் கடகத்துக்கும் வரப்போகிறாங்க. மகரத்தில் ராகுவும் கடகத்தில் கேதுவும் வரப்போகிறாங்க. சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி அதே இடத்துல தான் இருக்கார். அவர் எப்போ வக்ரம் ஆறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வக்ரம் ஆகிறார், டிசம்பரில் வக்ர நிவர்த்தி ஆறார். இதுதான் இந்த பிளானட்டரி பொசிஷன். அந்த வகையில் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மழை அமோகமாக இருக்கும். ஏன்னா இந்த ஏப்ரல் மாதம் பராபவ வருஷம் ஆரம்பிச்சிடுறது தமிழ். அந்த வருஷம் நல்ல மழை இருக்கும். டிசம்பர், நவம்பர், டிசம்பர், அக்டோபர் இதுலேருந்தே நல்ல அக்டோபர்லேருந்தே டிசம்பர் வரைக்கும் நல்ல மழை இருக்கும். எல்லா ஏரியாலேயுமே நல்ல ஒரு மழை சுபிக்ஷமாக இருக்கும். நிறைய பேர் எதிர்பார்க்குற மாதிரி இந்த கோல்டு ரேட்டு, தங்கம் விலை கண்ணா பின்னான்னு தான் ஏறும். ஏன்னா கடகத்தில் குரு உச்சமாகும் போதே கண்டிப்பாக, ஏன்னா தனக்காரகன் தங்கத்தெல்லாம் முதலீடு பண்ணுறவாலாம் நிறைய அதிகமாகிடும். அதனால் தங்கோட விலை ஏறிண்டு இருக்கும். இறக்கம்ங்கிறது கொஞ்சம் லைட்டாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் ஏறிண்டே தான் இருக்கும். ஒன்றரை லட்சத்தை கூட தாண்டும் ஒரு பவுன் வந்து அந்த அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரியல் எஸ்டேட்காரங்கெல்லாம் கொஞ்சம் சூதனமாக இருக்கணும். அதேமாதிரி பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுறவாள்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பெரிய முதலீடு பண்ணக்கூடாது. அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கும்போதே நாட்டில் ஆன்மீகம் தழைத்தோங்கும். நிறைய அரசியல் மாற்றங்கள் இருக்கும். அதேமாரி இழப்புகள் இருக்கும். திரை உலகம் சொல்கிறோம் பாருங்க, அதில் நிறைய இழப்புகள் இருக்கும். சாதனை நிறைய இருக்கும். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டு, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இணைய நெஞ்சங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவுகளை நாங்கள் உங்களுக்கு போடலாம். இந்த பதிவிலிருந்து நாங்கள் உங்களோட ஆன்மீக விஷயங்கள், சந்தேகங்களை தீர்க்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். நீங்கள் வந்து உங்கள் ஆன்மீக விஷயமா கீழே எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான துலாம் ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு ஆண்டுன்னே சொல்லிடலாம். ஆரம்பத்திலே சொல்லிடலாம். எல்லாருக்குமே நல்ல ஒரு பெரிய ஆண்டு, சூப்பரான ஆண்டு. அதுவும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உங்களுக்கு அற்புதமான ஆண்டு தான். அட்வான்ஸாகவே சொல்லிட்டேன், வாழ்த்துக்கள். ஆனால் இதுக்கெல்லாம் மூல காரணமாக நீங்கள் என்ன பண்ணணும்? முயற்சி எடுக்கணும், உழைக்கணும். உழைக்கிறேன் உழைக்கிறேன்னு சொல்லி வீட்லேயே இருந்தால் உழைக்க முடியாது, வருமானம் வராது. ஆனால் இப்போ உழைக்கிறதுக்குன்னே நீங்கள் எழுந்து ஓட ஆரம்பிச்சிருவீங்க. இந்த வேலையை செய்யடான்னா ஓட ஆரம்பிச்சா அவ்வளோ வேலை செய்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு முன்னேற்றம். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் வக்கரம் அடைஞ்சாலும் உங்கள் ராசிநாதனுக்கு பகை கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த வக்கரம் உங்களுக்கு வேலை செய்யும். அடுத்தபடியாக அவர் வரப்போகிறது ஜீவனஸ்தானம். அங்கே உச்சமடைகிறார். ஜீவனத்தில் விருத்தி அடைய வைப்பார். எல்லாரும் பயமுறுத்துவா, உங்களுக்கு உத்தியோகம் போயிடும், வேலை போயிடும், தொழில் போயிடும், நசிச்சிடும் அப்படி. பயப்படவே பயப்படாதீங்க. உச்சமடைஞ்ச சுப கிரகம் நல்லது தாங்க பண்ணுவார். அதுவும் ஜீவனஸ்தானத்தில் வந்து ஒரு மாற்றத்தை கொடுப்பார், ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். ஏற்றத்தை ஏற்றமாக எடுத்துக்கோங்க. உத்தியோகம் எல்லாம் நல்லபடியாக இருக்கும், கவலைப்பட வேணாம். அதுக்கப்புறம் அதிசாரமாக உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வரப்போறார். சூப்பர். ஏன்னா லாபஸ்தானத்துக்கு அந்த அதிசாரமாக வர்றாருன்னா என்ன அர்த்தம்னா, நெக்ஸ்ட் இயர் வந்து நான் உனக்கு அந்த பதினோராம் இடத்துக்கு வரப்போறேன்டா, இப்போவே நான் என்னென்னலாம் பண்ணுறேன்னு பார்த்துக்கோ, உனக்கு இந்த உயர்வுகள்லாம் நான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அதிசாரம். அற்புதமான ஒரு ஆண்டு. அதுவும் சனீஸ்வர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். அற்புதம். ஆக பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறாலோ டபுளாக கிடைக்கும். ஆனால் லேசினஸை விட்டுருங்கோ, லேசினஸை விட்டுட்டு வேலையை செய்யுங்க, ஏற்றம். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம். அப்பா இப்போ தான் ஏன் நிம்மதியாக இருக்கேன். ஆனால் அந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அது ஒரு வார்த்தை என்னென்னா, யாராவது கேட்டாங்கன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அட போப்பா நான் ஏதோ இருக்கேன், என்னமோ பூமிக்கு பாரமாக ஏதோ போயின்னு இருக்கு போ அப்படிம்பாங்க. ஆனால் நீங்கள் எப்படி சொல்லுவாங்க, நல்லா இருக்கேன் அப்படிம்பீங்க. உள்ளுக்குள்ளே தான் தெரியும் உங்களுக்கு, ஆனால் நல்லா இருக்கேன். அந்த இதுலேயே உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், கவலையே விட வேணாம். மருத்துவ செலவுகளும் அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் மூத்த வயது சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அது எல் அது வந்து நேச்சுரல். அடுத்தபடியாக உத்தியோகம் ஏற்றம் தாங்க. குரு எங்கே வந்தாலுமே ஏற்றம் தான் உங்களுக்கு, முன்னேற்றம் தான். கவலையே விட வேண்டாம். யார் எது சொன்னாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் வேலையை நீங்கள் பர்ஃபெக்டாக செய்கிறவங்க செய்யுங்க. ஏன்னா நீதிமான், யாருக்கும் துரோகம் நினைக்க மாட்டீங்க, செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது. அடுத்தபடியாக தொழில் கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். படிப்பு, படிக்கிற குழந்தைகள் அப்பா சொல்லவே வேண்டாம், அருமையான மதிப்பெண்கள் வாங்குவாங்க, நல்லா படிப்பாங்க. சுபகாரியங்கள் ஜூனுக்கு மேலே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா ரெண்டாம் இடத்துல ஒரு பார்வை விழருது, குடும்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதனால் ஜூனுக்கு மேலே உங்களுக்கு அற்புதமான ஒரு முயற்சிகள் வெற்றி அடையும் சுபகாரியத்தில். இப்போ ஜென்மராசியை தான் பார்த்துட்டு இருக்கார். ஆனால் உங்களுக்கு தான் சந்தோஷம் இருக்கும். ஆனால் ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகிடும், குடும்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அடுத்தபடியாக கணவன் மனைவி உறவு கண்டிப்பாக விட்டு கொடுத்து போவீங்க. அதனால் நல்லபடியாக தான் போகும், கவலைப்பட வேண்டாம். அரசியல்வாதிகள் கண்டிப்பாக பதவி கிடைக்குங்க. நல்ல ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி உழைங்க, கண்டிப்பாக பதவி கிடைக்கும். மேடை பேச்சில் ஏதாவது ஒன்று பேசுங்க, அதுவே உங்களுக்கு கிளாப்ஸ் நிறையா வரும், அதுலேயே உங்களுக்கு ஒரு பதவி கிடைக்கும். அதுக்காக கண்ணா பின்னான்னு பேசுகிறாதீங்க, அப்புறம் கல்லடி தான் கிடைக்கும். அதனால் நல்லபடியாக பேசுங்க, நல்ல வெற்றி இருக்குது, பதவி இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த கலைத்துறை நண்பர்கள் நிறைய பேர் துலாம் ராசி நண்பர்கள் கலைத்துறையில் போடு போடுன்னு போடுவேள். ஏதாவது ஒரு இதில் அந்த வகையில் உங்களுக்கு வருமானம் பார்க்கலாம், நல்ல வருமானம் வரும், நல்ல ஜெகஜோதியாக இருங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட், ரியல் எஸ்டேட் அதிபர்கள்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு அடைஞ்சிருவாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல ஒரு லாபம் வரத்துக்கு. ஏன்னா அந்த சனி பகவான் நாலாம் இடத்து அதிபதி உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கார், நல்ல ஒரு முன்னேற்றம். அடுத்தபடியாக அந்த பங்கு சந்தையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கவனமாக இருங்க. ஏற்றம் இருக்குது, பட் கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது என்ன, ஏன்னா எப்போவுமே ஃப்ளக்சுவேஷன் இருக்கிற பிஸ்னஸே நம்ம வந்து யோசித்து தான் நம்ம செய்யணும். ஏற்றமாக இருக்க ஒரு பிஸ்னஸ் இல்லை அப்படியே போயின்னு இருக்கு அப்படின்னா பரவாயில்லை, இறங்கிடு அப்படின்னா அந்த இதில் நம்ம விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா திடீர்னு இறங்கிடுதுன்னா அதை தாங்க முடியாது. நிறைய பழைய படத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு ஃபோன் வரும், பேசினா ஒரு பிரச்சனை. அந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஷேர் போட்டையில் அந்த ஷேர் மார்க்கெட் டவுன், உங்களுக்கு பத்து கோடி லாஸ் அப்படின்னா அங்கேயே அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துன்னு செத்து போயிடுவார். ஒரு படத்தில் எஸ் வி ரங்காராவ் நடிச்சிருப்பார். அந்த மாதிரி நிறைய அதனால் பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது மட்டும் கவனமாக இருக்கும். சரி, இப்போ மாத வாரியாக பார்த்தீர்கள் அப்படின்னா ஜனவரி மாதம் உங்களோட முயற்சிகள் முன்னேறக்கூடிய ஒரு மாதம். அடுத்தபடியாக பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக மாமன் உங்களுக்கு ஒரு உதவி செய்வார், ஏதாவது ஒரு மாமன்மார்கள் மைத்துனன்மார்கள் அவங்களாம். அடுத்தபடியாக மார்ச் மாதம் எல்லா வேலையும் அற்புதமாக செய்வீங்க. ஏன்னா குரு அப்படியே வக்கர நிவர்த்தி ஆக போகிறார். அப்படியே ஆனோடனே உங்களுக்கு மாற்றங்கள் தைரியம் வந்துடும். ஏன்னா ஒன்பதாம் இடத்து குரு அடிதூள் கிளப்பி போயிட்டே இருப்பீங்க. அடுத்தபடியாக ஏப்ரல் மாதம் ஒரு டூர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஜாலியாக. ஏன்னா குழந்தைகளுக்கெல்லாம் எக்ஸாம் முடிஞ்சிடும், டக்குன்னு டூர் அடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக மே மாதம் உங்களோட உடல் ஆரோக்கியம் கேட்கவே வேணாம், ரொம்ப நல்லா இருக்கும், நல்ல மருத்துவ செலவுகள்லாம் குறைஞ்சிரும். அடுத்தபடியாக ஜூன் மாதம் அற்புதமான ஒரு மாதம், பாக்கியங்கள் நிறைந்த மாதம், நீங்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு மாதம், சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கூடிய ஒரு மாதம். அடுத்தபடி ஜூலை மாதம் உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் வரும். அதான் நான் சொன்னேன் இடமாற்றம். இடமாற்றம்னா இந்த மாதிரி பதவி உயர்வு, ஒரே கம்பெனியில் இருக்க பதவி உயர்வு கிடைக்கும், இல்லைன்னா சம்பளம் ஏறும், அதே ஒரு சந்தோஷம். அடுத்தபடியாக ஆகஸ்ட் மாதம் அருமையான மாதம், நல்ல நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு மாதம். செப்டம்பர் மாதம், இதை அந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் பண்ணதெல்லாம் செப்டம்பர் மாதத்தில் அப்படியே ரெஃப்ளெக்ட் ஆகும். எப்படின்னா பொருளாதாரம் ஏற்றமாக இருக்கும், நிதி நிலைமை அப்படியே ஏறும். அடுத்தபடியாக அக்டோபர் மாதம் நீங்கள் எதிர்பார்த்த அந்த இடமாற்றம் கிடைக்கும். வீடு மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லைன்னா படிக்கிற குழந்தைகள் ஃபாரின் போய் படிக்கணும் அப்படின்னா, இல்லை எங்கேயாவது ஒரு ஹாஸ்டலில் தங்கி படிக்கணும், நல்லபடியாக ஒரு இடமாற்றம் எல்லாருக்கும் கிடைக்கும். அடுத்தபடியாக நவம்பர் மாதம் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, உடல் ஆரோக்கியத்தில். என்ன ஏன்னா எப்போவுமே வந்து எல்லாமே நமக்கு ஏறும்போது ஒரு படிப்பினை கிடைக்கும். கரெக்டாக? கண்டிப்பாக. அது அப்படியே நம்ம அந்த மோகத்தை மோகமாக எடுத்துட்டு அப்படியே கவனமாக இருந்தால் நல்லது. ஆனால் சில சமயம் நம்ம அந்த சந்தோஷத்தை வந்து அதிகமாக அனுபவிக்கக்கூடிய வரும்போது கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் அடி வாங்கும். அந்த உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும். அடுத்தபடியாக டிசம்பர் மாதம் நீங்கள் பொறுமையாக இருந்தாலே உங்களோட பொருளாதாரம் முன்னேற்றம் அடையும். கவனமாக அமைதியாக அப்படி இருந்தாலே ரொம்ப வெற்றி. சரி, நட்சத்திர வாரியாக பார்த்தீங்கன்னா சித்திரை, சித்திரையில் பிறந்தவங்களுக்கெல்லாம் அருமையான ஆண்டு. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபாடு பண்ணி கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க. பூமி வாகனம் கிடைக்கிறதா பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக சுவாதி, சுவாதி நட்சத்திரம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்ம சுவாமி. நரசிம்ம சுவாமியை துதித்தாலே ரொம்ப நல்லது. அதுமாரி கடன் சுமை இருக்குன்னு வச்சுக்கோங்க, சுவாதி நட்சத்திரக்கார அவெல்லாம் நரசிம்மரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சரியா? அடுத்தபடியாக விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவளுக்கு வருமானம் உயரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் தான். முருகனை வழிபாடு பண்ணணும். கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணணும். கந்தர் அலங்காரம் பாராயணம் பண்ணணும். கந்தகுரு கவச்சம் என்னென்னலாம் இருக்கும் முருகப்பெருமான் மேலே, திருமுருகாற்றுப்படை எல்லாம் படிங்க, ரொம்ப நல்லது. வருமானம் நல்லபடியாக இருக்கும். வருமானம் நல்லபடியாக இருந்தாலே உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஆக மொத்தத்தை இந்த துலாம் ராசி என்பவர்கள் மொத்தமாக வழிபட வேண்டிய தெய்வம் எம்பெருமான் முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. எங்கெங்கெல்லாம் முருகப்பெருமான் சன்னதி இருக்கோ வழிபாடு பண்ணுங்க. அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.